சாம்பியன். லாஸ்ட் இயர் அவங்க தான் வின் பண்ணாங்க. ஸோ அதை விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபுல், எப்படி சொல்றது, 100% வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்தே வந்துட்டு அந்த ஒரு எஃபர்ட் இருக்கு. ஏன்னா அதை மெயின்டைன் பண்ணணும் அந்த நேம் அப்படின்றதுக்காகவே அவங்க கொஞ்சம் இறங்கி விளையாடுவாங்க ஆப்வியஸ்லி. ஸோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா KKR பொறுத்த வரைக்கும் நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரவுண்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் அதான் நான் சொன்ன மாதிரி தான், நரேனு ரசல் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாமே இருக்காங்க. வருண் இருக்காப்புல, ஹர்ஷித் ராணா இருக்காங்க. இதுவே ஒரு மாதிரி வெல் பேலன்ஸ்டா இருக்கே.
ஓகே. அப்ப இங்க பாருங்க, சால்ட்டு KKR தான் இருந்தார் போன சீசன். ஓகேவா? அவர் எப்படி ஆடினார் உங்களுக்கே பார்த்தீங்க.
ஆமா.
ஸோ அவருக்கு தெரிஞ்ச கிரவுண்டு நம்பர் 1. viratkohli சொல்லவே தேவையில்ல, பேர் ஒன்னே போதும். படிதார் எப்படி ஆடினா பார்த்தீங்களா போன சீசனு? அர்ச்சனா சரியான பிளேயர்.
ம். ஆ.
லிவிங்ஸ்டன் ஓகே, இங்கிலாந்து சரியா இல்லை, ஆனால் லிவிங்ஸ்டன் அடிச்சானா கதை முடிஞ்சுச்சு.
ம்.
ஓகேவா? டிம் டேவிட் மும்பையில் பார்த்துருப்பீங்க.
ம்.
அதே மாதிரி உங்க டீம் பார்த்துக்கோங்க.
ஆ.
நரேன் போன வாட்டி ஃபார்ம்ல இருக்க மாதிரி இருக்காரான்னு தெரியல. சரி இருப்பான்னு வச்சுப்போம். நரேன் ஓகே. குவிண்டன் டிகாக்லாம் ஃபார்ம்லேயே இல்லை பல வருஷமா. கரெக்டா?
ம். ம்.
அவர் எடுத்திருக்கீங்க நீங்க. ஓகேவா? அடுத்து வெங்கடேஷ் ஐயர். ஓகே, வெங்கடேஷ் ஐயர் நல்லா ஃபார்ம்ல இருந்தாரு, அவங்க தொடர்வாரா தெரியாது. ரசூல் இன்ஜுரிலாம், ரசூல் ஆக்சுவலி ரொம்ப ஃபிட்டா இருக்காரு இந்த சீசன். ஸோ அதனால ரசூல் வந்து ஆடுனா பாசிட்டிவ். ஸோ ஓகே. பட் ஆனால் இங்கே RCB batting வந்து வேற லெவலில் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் போலிங் வந்து RCB பயங்கர மொக்க, அதை நான் ஒத்துக்கிறேன். ஓகேவா? புவனேஸ்வர் குமார் எடுத்திருக்காங்க, பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். ஸ்பின்னரே கிடையாது, வெறும் குணால் பாண்டியா தான் ஸ்பின்னரு. அது எனக்கு பெரிய மைனஸ் RCBக்கு. இங்கே வந்து மெயின் மேட்டர் என்னன்னா வருண் சக்கரவர்த்தி பயங்கரமான ஃபார்ம்ல இருக்கிற தலைவர். வருண் சக்கரவர்த்தி நரேன் சேர்ந்தாங்கன்னா முடிஞ்சுச்சு 8 ஓவர். இவனுங்க ஓவரை சமாளிக்கிறதே பெரிய விஷயம். என்ன சொல்ற அர்ச்சனா?
கரெக்ட்.
அப்புறம் ராணா வேற ஃபார்ம்ல இருக்கான். ஸோ போலிங் வந்து வேற லெவலில் இருக்கு. ஆனால் பேட்டிங் என்ன கேட்டால் எனக்கு தெரிஞ்சு RCB தான் எனக்கு தெரிஞ்சு பெட்டர் பேட்டிங். ஏன்னா ஃபார்ம்ல வேற இருக்காங்க, கரண்ட் ஃபார்ம்ல வேற இருக்காங்க. குவிண்டன் டிக்கல் எப்படி ஆடுவான்னு தெரியாது. ஆனால் போலிங்னு பார்த்தா RCB இவன் தான், KKR தான். சரி, கேப்டன்சி என்ன நினைக்கிறீங்க?
புரியுது.
ரஹானே புது கேப்டன்.
இல்ல, அது எனக்கு வந்துட்டு அவர் மேல பெரிய ஹோப் இருக்கு ஆக்சுவலா ரஹானே மேல. பொதுவா வந்துட்டு நம்ம லாஸ்ட் மேட்ச்லயே வந்துட்டு சிஎஸ்கேல வந்துட்டு இவரு ரொம்ப ஸ்லோவா இருக்காரு, இவரை ஏன்பா போட்டீங்க, ஃபர்ஸ்ட் ஆர்டரை மாத்துங்கப்பா அப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொல்ற ஒரு எப்பயுமே வந்துட்டு அக்ரஸிவாவே டப்பு டப்பு டப்புன்னு தூக்கி போட்டு சீக்கிரமா அவுட் ஆயிட்டு அந்த அதுல வந்துட்டு கொஞ்சம் நிதானமா விளையாடுற ஒரு பர்சன், அவருக்கு இருக்க வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு சீனியர் பர்சனா வந்துட்டு டீமை வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டு போறதுல வந்துட்டு ரஹானே வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவா நான் எதிர்பார்க்கறேன் ஆக்சுவலா.
இது இது வரைக்கும் பாக்கலல்ல. இப்போ இது வர ஆக்சுவலா எனக்கு புதுசா இருக்கு. அப்போ இன்னொன்னு சொல்லணும்னா, இப்ப ஆர்சிபி, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப ஓகே எனக்கு புரிஞ்சுது நீங்க சொன்னது. பட் வந்துட்டு என்ன பொறுத்த வரைக்கும் இப்ப விராட் கோலின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாசிட்டிவ் தான் ஆர்சிபிக்கு. பட் ஆனா அவர் வந்து எல்லா மேட்சுமே அவர் ஆடுவாரா? டவுட் தான். எல்லா மேட்ச்லயும் எபோவ் 50 வருமா? டவுட் தான். ஒரு மேட்ச் அடிச்சா ஒரு மேட்ச் கொஞ்சம் ஸ்லோ ஆகும். ரெண்டு மேட்ச் பயங்கரமா ஆடுவாப்ல, ஒரு மேட்ச் சொதப்பிடும். அந்த மாதிரி போறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு.
அதே தான் நரேனுக்கும் அதே தானே. நரேன் எல்லா மேட்ச் ஆடுவாரா? ஒரு மேட்ச் ஆடுவாரு, ஒரு மேட்ச் அவுட் ஆவாரு.
மேக்சிமம் அவருக்கு வந்துட்டு அந்த பர்சன்டேஜ் வந்து ஜாஸ்தி இருக்குன்ற, அவ்வளவுதான்.
அப்படி சொல்றீங்களா?
ஜாஸ்தி இருக்கு. ஆமா ஆமா. அப்புறம் வந்து ஃபேஃப் இருக்காரா?
ஓகே.
இப்ப ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் ஃபேஃப் இருக்காரு. அவர் வந்துட்டு எப்படி,
ஃபேஃப் இல்ல, ஃபேஃப் இல்ல, ஃபேஃப் போயிட்டாரு. ம்.
அவர் போயிட்டாரா?
ஆமா ஆமா.
அப்ப சிராஜ் வந்துட்டு பவுலிங் இருக்காப்ல இல்ல, அவர் வந்துட்டு இப்போ அவர்
அவரும் போயிட்டாரு, அவர் போயிட்டாரு, அவர் குஜராத் போயிட்டாரு. ஹேசல்வுட் இருக்காரு. ஹேசல்வுட் தெரியும்ல, ஆஸ்திரேலியா.
இல்ல இப்ப இப்ப
ஹேஸ் ஹேசல்வுட், புவனேஸ்வர் குமார் இவங்களாம் இருக்காங்க.
சரி ஓகே. இப்போ அவங்க எல்லாம் யாக்கரு இந்த மாதிரி எல்லாம் போட்டாலும் அந்த வைடு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போகும். ஓகேவா? எனக்கு அதனால கொஞ்சம் நம்பிக்கை இல்ல பவுலிங்கை பொறுத்த வரைக்கும். ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்பவே டல்லா எனக்கு ரொம்ப மைனஸா படுது எனக்கு அந்த டீம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னதை வந்து நான் அக்ரி பண்ணுவேன். Phil Salt okay. Tim David வந்துட்டு 50-50 தான். நான் ஆக்சுவலா வந்து ப்ரெடிக்ஷன்ல வந்து நான் டிம் டேவிட் சூஸ் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஏன்னா வேற ஆப்ஷன் இல்லை எனக்கு. ஏன்னா எனக்கு 8 மார்க் இல்ல 7 மார்க் அந்த மாதிரி கம்மி இருக்க பிளேயர்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணுன்ற போது நம்ம டிம் டேவிட் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கு 50-50 தான் இருக்கு. பட் ஓகே, நம்ம ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. எனக்கு பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கூட நான் ரொம்ப வந்துட்டு நான் சொல்றதுக்கு இல்லை. ஃபீல்டிங்கும் பவுலிங்கும் வந்துட்டு எனக்கு டவுட்டா இருக்கு ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும். அதனால ஆனா எனக்கு கேகேஆர் பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் கான்பிடண்டா சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரசல் அவர் வந்தாலே வந்து அந்த அந்த மேட்சை வந்துட்டு எப்படியாவது ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்ற அந்த ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கு. பேட்டிங்ல எப்பயுமே வந்துட்டு சிக்ஸ் சிக்ஸா போகும். இப்ப பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு அதிகமான ரன்ஸ் கொடுக்காம வந்துட்டு விக்கெட்ஸ் வந்து அவர் எடுக்கிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்கு அப்படின்றனால அவர் வந்துட்டு ஒரு ஆல்ரவுண்டரா வந்துட்டு எனக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கா தெரியுது. அதே மாதிரிதான் அந்த நரேன் அவரு வந்துட்டு கூல் அப்படிதான் சொல்லலாம். அந்த டீம்னுடைய கேப்டன் கூல்ன்ற மாதிரி அந்த டீமோட கூல் அப்படின்னா வந்துட்டு நிறைய அவர் என்ன பண்றாருன்னு நாம யாருக்குமே தெரியாது, ப்ரெடிக்டே பண்ண முடியாது அந்த மாதிரி. அதே மாதிரிதான் வருண் சக்கரவர்த்தி அந்த ப்ரோவும் அப்படிதான். ஒரு என்னதான் யோசிக்கிறாப்ல, எப்படிதான் போடுவார் நெக்ஸ்ட் பால் அப்படின்றதுல வந்துட்டு ரொம்ப அன்பிரடிக்டபிளா இருக்கனால ஈஸியா விக்கெட் எடுக்க முடியும். அவங்களுக்கு பயங்கர கான்பிடென்ட்டா இருக்கு. இப்ப லாஸ்ட் மேட்ச், இப்ப ரீசெண்டா நடந்த மேட்ச் பார்க்கும்போது சாம்பியன்ஸ் டிராஃபில வந்துட்டு வருண் சக்கரவர்த்தி அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப லாஸ்ட் அதே நான் சொல்லுவேன், இன்டர்நேஷனல் கேம்ல விளையாண்ட இந்தியன் பிளேயர்ஸ்னுடைய இதெல்லாம் அந்த ஸ்ட்ரைக் ரேட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இப்ப அதுல எல்லாம் சொதப்பி வச்சிருக்காங்க. அப்போ அதனால ஐபிஎல்ல வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அன்பிரடிக்டபிள் ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு பல லட்சம் கொடுத்து காசு வாங்கியிருப்போம். ஐ மீன் 16 கோடி 20 கோடி அப்படி எல்லாம் கொடுத்தா ஹையஸ்டா அப்படி வாங்கியிருப்பாங்க. ஆனா அவங்களாம் அதிகமா ஸ்கோர் பண்ணியிருக்க மாட்டாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா இந்த பேஸ் பிரைஸ்ல வாங்கினவங்க தான் வந்துட்டு அதிகமா வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. டீமுக்கு வந்து வின் பண்றதுக்கு வந்துட்டு நிறையவே வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. ஒரு டீம் வந்து வின் பண்றதுக்கு வந்து முக்கியமான காரணம் அவங்களா தான் இருந்திருப்பாங்க. ஸோ அதனால இந்த ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் அன்பிரடிக்டபிள்லாம் அப்படி சொல்லலாம். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். பெரிய டீம்ஸ் அப்படின்னு நம்ம நினைக்கிற டீம் தோத்து போறது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஃபர்ஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் நான் கன்ஃபார்மா எனக்கு ஓரளவுக்கு நான் சொல்றது வந்துட்டு KKR வந்துட்டு வெல் பேலன்ஸ்டா போகுது. எல்லாமே பவுலிங்கு, பேட்டிங் அண்ட் ஃபீல்டிங் ஓவராலாவே வந்துட்டு பெட்டர் ஆப்ஷன். பிளஸ் கேப்டன்சி வந்துட்டு நான் எனக்கு புதுசா இருக்கு, நான் பார்க்க போறேன் அப்படின்ற அந்த ஒரு ஒரு இது இருக்கு.
ஆமா ஆமா. இப்போ இந்த அர்ச்சனா சொல்றதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இவங்க சொல்றது ஒரு வேலிட் பாயிண்ட் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, KKR வந்து ஆல்ரெடி செட்டான டீம். ஏற்கனவே வின்னிங் டீம் மட்டும் இல்லை, செட்டான டீம். அங்கே இருக்கவன் எல்லாமே இதை ஏற்கனவே பார்த்துருக்கான், ஃபைனல் பார்த்துருக்கான். கூலான பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க, எல்லாம் சீனியர் பிளேயர்ஸ். இப்போ கேப்டனே பார்த்தீங்கன்னா ரஹானே. RCB அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா புது கேப்டன், யங் கேப்டன். ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய ப்ரெஷரு. ப்ளஸ் அவனுக்கு வந்து நீ சொன்ன மாதிரி இது செட்டான டீம், அதுக்கு அப்படியே ஆப்போசிட் டீம். இவனுங்க வருஷத்துக்கு வருஷத்துக்கு கேப்டனை மாத்துறது, பிளேயர்ஸை மாத்துறது. ஸோ இவனுங்க ஃபார்ம் ஆகிறதே கஷ்டம். எப்பவுமே ஒரு டோர்னமெண்ட் ஆரம்பிக்குதுன்னா ஒரு ரெண்டு மூணு மேட்ச் ஆகும் ஒரு டீம் ஃபார்ம் ஆகிறதுக்கு. KKR வந்து ஆல்ரெடி செட்டான டீம், ஏற்கனவே தெரியும் அவங்களுக்கு யார் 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 எப்படின்னு சொல்லிட்டு.
ம்,
ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க சொல்ல வச்சு பார்த்தா அது KKRக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ம்.
அதானே சொல்ல வரீங்க அர்ச்சனா?
ஆமா, அதேதான் அதேதான்.
அதே மாதிரி ரஹானேவும் ஓகே, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டன்.
அது-
நீங்க சொன்ன மாதிரி டொமஸ்டிக்லாம் கேப்டன் பண்ணியிருக்காரு அவர். ஸோ அவருக்கு கேப்டன்னா பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, உங்களுக்கு தெரியும். ராஜஸ்தான் ராயல்லாம் கேப்டன் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு நினைவு தெரியும் உங்களுக்கு அந்த காலத்தில். ஸோ அந்த இதில் பார்க்கும்போதும் KKR தான் வெயிட்டாக இருக்குது. பட் இருந்தாலும் இது T20 IPL என்ன நடக்கலாம். பட் இப்போதைக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா KKR தான் வின் பண்ணணும்னு சொல்கிறாங்க. யார் முக்கியமான பிளேயராக இருப்பான்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதான் ப்ரோ, இப்ப ஒண்ணும் இல்ல. இப்போ இந்த டீம் தான் கன்ஃபார்மா ஜெயிக்கும் ஜெயிக்காதுன்றது வந்து ஐபிஎல்ல வந்து ரொம்ப வந்து ப்ரெடிக்ட் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம் தான் அது. ஆனா ஓவராலா நம்ம பார்த்தாலே ஆப்வியஸ்லி தெரியறது என்ன தெரியுமா? அதுல இருக்க பெரிய மைனஸ் ஆர்சிபில பவுலிங் அப்படின்றது தெரியுதே, ஆப்வியஸ்லி தெரியுது. ஃபீல்டிங் வந்துட்டு இவங்க பண்ணுவாங்களா மாட்டாங்களான்றது 50-50. பேட்டிங் ஓகே ஓகே, அதுலயும் வந்துட்டு அவுட் ஆயிட்டாங்கன்னா தெரியாது, டவுட்டு தானே அப்படின்றதுனால. சோ இது எல்லாத்தையும் கவர் பண்ற மாதிரி.
இல்ல அர்ச்சனா, நீ ஃபீல்டிங்னு இல்ல நீ ஃபீல்டிங்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு KKR தான் அங்க மொக்க. ஏன்னா இவன் என்ன சொல்றது, வருண் சக்கரவர்த்தி ஃபீல்டிங் அவ்வளோதான் பண்ண மாட்டான், அவ்வளோ பண்ண மாட்டான். இவன் ரசலுக்கு உடம்பு இடு பிடிச்சிக்கும் அவனுக்கு, ஓகேவா? நிறைய ஃபீல்டிங் உனக்கே தெரியும், ஓகேவா? ரஹானே ஓகே, ரஹானே ஒரு நல்ல ஃபீல்டர். RCB கோலி படிதார்லாம் சரியான ஃபீல்டர், ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு ஃபீல்டிங் பார்க்கும்போது RCB தான் பெட்டர் ஃபீல்டிங் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
சரி, ஓகே, அப்படியே இருக்கட்டும்.
நல்ல பிளேயர்ஸ பாரு நீ.
இல்ல, எனக்கு இந்த லாஸ்ட் டைம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் 7 மேட்சஸ் சொதப்புச்சு. ஆனா லாஸ்ட் 7 மேட்சஸ் வந்துட்டு அவங்க நல்லா பண்ணாங்க RCB.
Correct. Last one match win பண்ணாங்க அவனுங்க. அந்த ஃபார்மும் இருக்கு அவனுங்களுக்கு.
தொடர்ந்து வின் பண்ணாங்க. அதுதான், அது ப்ரெடிக்ட் பண்ண முடியல. இப்ப நீங்க சொல்றத பத்தி எனக்கு பயமா இருக்கு இப்போ. ஓ அப்படியா, ஒரு நாள் இப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரி இப்ப யோசிக்கிறேன் நான். ஸ்வப்னில இருக்காப்லையா?
இருக்காரு இருக்காரு இருக்காரு.
ஸ்வப்னில்.
அவரு ஸ்பின் போடுவாரு.
அப்ப ஏன்னா இப்போ அவர் வந்துட்டு லாஸ்ட் டைம் வந்துட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணி விட்டதுனால ஒரு சேஞ்ச் வந்தது. அதுக்கப்புறம் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு சில ஹிண்ட்ஸ் எல்லாம் அவங்க கேட்ச் பண்ணிக்கிட்டாங்க. அதனால தொடர்ந்து அவங்க வின் பண்ணாங்க. அவரும் வந்துட்டு ஒரு ஒன் ஆஃப் the reason தான். அந்த அந்த டீம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கொலாப்ஸ் ஆயிட்டே இருந்தது, வரிசையா அவுட் ஆயிட்டே இருந்தாங்க. கடைசியில வந்துட்டு இவர் அப்படியே டேர்ன் பண்ணி விட்ட மாதிரி இருந்துச்சு மேட்ச்.